வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இப்போ பார்க்க போகிற பதிவு மார்கழி புதன்கிழமைக்கு இருக்கும் சிறப்புகள் பார்க்க போகிறோம். மார்கழி மாத முதல் புதன்கிழமை குசேலர் தினம் என்று கொண்டாடப்படுது. அன்றைய தினம் பகவான் கண்ணனை வழிபடுவோருக்கு செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதற்கான வரலாற்றை இனிமே பார்க்கலாம். சாந்தீபனி முனிவரிடம் கண்ணனும் சுதாமா என்ற பிராமணரும் ஒன்றாக குருகுலம் பயின்றார்கள். கிருஹஸ்தனான அவர் கண்ணனிடத்தில் மிகுந்த பக்தி பூண்டிருந்ததால் செல்வங்களில் பற்றற்றவராய் புலன்களை அடக்கி தன்னுடைய நாட்களை கழித்தார். அவருடைய மனைவியும் அவரை போன்ற குணங்கள் உள்ளவளாய் இருந்தாள். வறுமையில் குழந்தைகளை பேண முடியாததால் ஒரு நாள் அவள் தன் கணவரிடம், லக்ஷ்மிபதியான கிருஷ்ணர் உங்கள் நண்பரல்லவா? வாழ்வதற்கு பொருளை பெற ஏன் அவரை அணுகக்கூடாது என்று கேட்டாள். பசியின் துன்பத்தாலேயே அவள் அவ்வாறு கூறினாள். செல்வம் கர்வத்தை உண்டாக்கி வாழ்க்கையை குலைக்கும் என்று அவர் உணர்ந்திருந்தாலும் கண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆவலால் தனது வஸ்திரத்தின் நுனியில் 3 பிடி அவலை முடிந்து கொண்டு காணிக்கையாய் எடுத்து சென்றார். கிருஷ்ணர் இருக்கும் துவாரகா நகரத்தை அடைந்தார். கிருஷ்ணனுடைய மாளிகைக்குள் நுழைந்ததும் வைகுண்டத்தில் இருப்பது போன்ற ஆனந்தத்தை அடைந்தார். பகவான் கிருஷ்ணர் அவரை வரவேற்று உபசரித்ததும் விளக்க முடியாத ஆனந்தமடைந்தார் கிருஷ்ணர். அவருடைய கைகளை பற்றி கொண்டு குருகுலத்தில் நடந்த பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்தார். அப்பொழுது கொண்டு வந்த அவலை கொடுக்க வெட்கப்பட்டு தயங்கிய குசேலரிடமிருந்து கட்டாயப்படுத்தி அவலை வாங்கி ஒரு பிடியை உண்டார். பக்தர்களுக்கு அடியவனான கிருஷ்ணர் குசேலரை மிகவும் உபசரித்தார். குசேலர் மிகவும் மகிழ்ச்சியுடன் அன்று இரவு கிருஷ்ணருடன் தங்கினார். மறுநாள் பொருள் எதுவும் பெறாமல் தன்னுடைய ஊருக்கு திரும்பினார். பொருள் வேண்டும் என்று கேட்டிருந்தால் கிருஷ்ணர் கொடுத்திருப்பார். மனைவியிடம் எவ்வாறு சொல்வது என்று வழிநெடுக யோசித்து கொண்டே சென்றார். அவரது மனம் முழுக்க பகவான் கிருஷ்ணருடைய புன்னகையும் பேச்சுக்களும் நிறைந்திருந்தது. அப்பொழுது அவர் பிரகாசம் மிக்க ரத்தினங்களால் விளங்கும் ஒரு மாளிகையை அடைந்தார். சன நேரம் வழி தவறி வந்துவிட்டோமோ என்று திகைத்து பின்னர் வீட்டினுள் நுழைந்தார். உள்ளே தோழிகள் சூழ ரத்தினங்களாலும் தங்கத்தினாலும் ஆன ஆபரணங்கள் அணிந்திருக்கும் தன் மனைவியை கண்டார். கிருஷ்ணனுடைய கருணை மிக அற்புதமானது, ஆச்சரியமானது என்றும் அறிந்தார். ரத்னமயமான மாளிகையில் வசித்து கொண்டு இருந்தாலும் அவர் கண்ணனிடமே மனதை செலுத்தி மிகுந்த பக்தி உடையவராய் இருந்தார். இறுதியில் மோட்சத்தையும் அடைந்தார். பகவான் கிருஷ்ணரை சந்திக்க குசேலர் அவலை எடுத்துச் சென்றது ஒரு மார்கழி மாத முதல் புதன்கிழமை. அதனால் மார்கழி மாத முதல் புதன்கிழமை குசேலர் தினம் என்றும் கொண்டாடப்படுது. குருவாயூர் கோவிலில் பக்தர்கள் அன்றைய தினம் குருவாயூரப்பனான உன்னிக்கண்ணனுக்கு அவல் சமர்ப்பித்து வழிபடுவர். மார்கழி மாத முதல் புதன்கிழமையன்று கண்ணனுக்கு அவல் நிவேதனம் செய்துவிட்டால் வழிபட்டால் வீட்டில் செல்வம் செழிக்கும் என்பதும் நம்பிக்கை. ஆகவே நாம் அனைவரும் மார்கழி முதல் புதன்கிழமையான முதல் புதன்கிழமை பகவான் கண்ணனுக்கு சமர்ப்பித்து அவலை சமர்ப்பித்து வழிபட்டு செல்வ வளமுள்ள வாழ்க்கையை பெறுவோம். நன்றி.